குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருப்புகழ் ஒன்று காண்போம். வாதம் தலைவலி சூலம் பெருவயிறாகும் பிணிவை அணுகாதே. மாயம் பொதிதரு காயம் தனின்மிசை வாழும் கருவி கருவழி மறுவாதே. ஓதம் பெருகடல் மோதம் திரையது போலும் பிறவியில் உழலாதே. ஓதும் பல அடியாரும் கதி பெற யானுன் கழலினை பெறுவேனே பெறுவேனோ. கீதம் புகழிசை நாதம் கனிவொடு வேதம் கிளர்தர மொழிவார்தம் கேட்டின் பெருவலி மாளும் அடியவரோ அடியவரோடும் கெழுமுதல் உடையோனே. வேதம் தொழு திருமாலும் பிரமனும் மேவும் பதமுடை விரல் நீராம். வேல் வந்தெதிர பொறு சூரன் பொடிபட வேல் கொண்டமர் செய்த பெருமாளே.